பனி இஸ்ராயலை சார்ந்தவங்க என்ன செஞ்சாங்கன்னா, டேனியல் என்று சொல்லக்கூடிய நபியுடைய உடலை பல நெடுங்காலமாக வணங்கி வந்தார்கள். இந்த செய்தி கலீஃபா உமர் ரதி அல்லாஹ் அவங்களுக்கு தெரிய வர அந்த உடலை என்ன செஞ்சாங்க, மண்ணில் புதைத்தார்கள். மேலும் அந்த உடலை தோண்டி எடுத்துவிடக்கூடாது என்பதற்காக அதை சுற்றி பல செயற்கையான கபர்களையும் உருவாக்கினார்கள். நபிமார்கள் அல்லாத அல்லாஹ் நாடிய மனிதர்களுக்கும் மேற்கண்ட சிறப்பை அல்லாஹ் வழங்குவான். அதாவது அவங்களுடைய நபிமார்களுடைய நல்ல மக்களுடைய உடல் வந்து அழுகாது, மண் வந்து திங்காது அவங்கள. பனி இஸ்ரவேலுக்கு வந்து பல காலமாக அந்த உடலை கொண்டு பரக்கத் தேடிட்டு வந்தாங்க, மழை வேண்டி பிரார்த்தனை செய்து வந்தாங்க. இந்த ஷிர்கான காரியத்தை தடுக்க உமர் ரலியல்லாஹு கட்டளையிட்டாங்க, அவங்களுடைய உடலை பு புதைத்து விடும்படி, ஏனைய கபர்கள் தோண்டும்படி, மக்கள் அதை திரும்பியும் தோண்டி எடுக்காமல் இருக்கிறதுக்கு. ஃபித்னாவுடைய கதவை அடைக்கிறார்கள்.